ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வெண்டைக்காய் karakulambu தான் பண்ண போகிறோம். இதை பண்ணுறதுக்கு முதல்ல மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ மசாலா அரைச்சி எடுத்துக்கிறதுக்காக மிக்சி ஜாரில் அரை முடி தேங்காய், 2 பெரிய தக்காளி, இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கொத்தமல்லி, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் தண்ணி ஊற்றி தான் அரைச்சிருக்கேன். நீங்களும் தேவைப்பட்டதுன்னா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க.
1/2 கிலோ vendaikai எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் இருக்கக்கூடிய வலுவழுப்பு தன்மை போகிறதுக்காக ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி இதை லைட்டாக வந்து வதக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். வலுவழுப்பு தன்மை போய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. ஸோ இது வரைக்கும் போதும். இப்போ இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வேறு ஒரு பாத்திரம் வச்சு அந்த பாத்திரம் சூடானதுக்கு அப்புறமா அதில் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆக்சுவலாக இதுக்கு ஆயில் கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். ஏன்னா karakulambu அப்படின்றதுனால ஆயில் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும். ஸோ இந்த ஆயில் சூடானதுக்கு அப்புறமா 8லேருந்து 10 போல் வெந்தயம், கொஞ்சமாக கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் அது கூட சேர்த்துக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். ஸோ இது நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா இப்போ ஒரு நிமிஷம் போல் கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய தேங்காய் விழுதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு இதை வந்து ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் போல் இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் இதோடைய பச்சை ஸ்மெல் வந்து போகும். அதுக்கப்புறம் இதோடைய பச்சை வாசம் போனதுக்கப்புறமா இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டு இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதையும் கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஒரு லெமன் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு அதை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இந்த புளி கரைசலை சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டு இதுவும் நல்லா கொதிச்சு கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வச்சு நல்லா கொதிச்சு ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு.
வச்சுக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா ஒரு துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இறக்கிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான வெண்டைக்காய் காரக்குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.